குறும்புத்தனம் பண்ணாம சீக்கிரம் படுங்க. காலையில ஸ்கூல்ல நானே டிராப் பண்றேன். நீங்க எந்திரிக்கும் போது அவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, சரியா? படுத்துக்கோங்க. ஜெஸி, தம்பி படுத்திருக்கான்ல, நீயும் படு. ஜோ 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 ஜோ. குழந்தைங்க தூங்குறாங்க, மேல வரக்கூடாதுன்னு சொன்னல, போய் தூங்கு போ.
டேய், இந்த வீட்ல இருக்க காய்கறி வாங்க போனா எங்கடா போவாங்க?
சுவாதி என்னாச்சு? சுவாதி என்னாச்சு?
என்ன சுவாதி, என்னாச்சு?
உள்ள யார் இருக்கா? சுவாதி என்னாச்சு சொல்லு.
என்னாச்சு சுவாதி?
சொன்னல பேய் இருக்குன்னு.
வாங்கடா உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு.
சுவாதி ஒரு நிமிஷம் இரு.
ஏய் அவளை கூட்டிட்டு வாடா.
நீங்களா போங்க, நான் வரல.
சுவாதி நான் இருக்கேன்ல, வா, பயப்படாத.
பயப்படாத சுவாதி, அதான் நாங்களாம் இருக்கோம்ல, வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஆத்தாடியே. மாரியாத்தா.
டேய் சத்யா, சத்யா,
சத்யா, சத்யா,
டேய் சாய் இங்க பாரு.
சத்யா,
டேய் இங்க ஏதோ கால் தடம் இருக்குடா.
எங்க போயிட்டான்? சுவாதி நீங்க இரு, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன். சுவாதி நான் இங்க தான் இருப்பேன், பயப்படாத, நான் வந்துருவேன். Relax, you be here. Sathya,
டேய் சத்யா, டேய் சத்யா,
hey Sathya. Swathi என்ன யாரையும் காணோம்.
டேய் சத்யா, டேய் சத்யா,
சுவாதி,
சத்யா, சத்யா, சத்யா.
Sudha, Sudha. ஏ ஸ்வாதி, அவளை விட்டுரு, அவளை விட்டுடு.
Hi Rebecca, surprise. உன்னோட பர்த்டேக்கு உனக்கு நல்ல கிஃப்ட் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, எப்படி இருக்கு கிஃப்ட்? அம்மாக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு செல்லம். சொல்லுமா. உன் மேல கோவமா இருக்கானா? பரவாயில்ல விடு, அவனை எப்படி கூல் பண்றதுன்னு எனக்கு தெரியும். Come on come on, cake cut பண்ணலாம். Happy birthday to you. ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
பார்ட்டி பண்றீங்களா?
சரி சரி செல்லம், நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் விளையாடுங்க.
இதுக்கு தான் என்ன அவாய்ட் பண்றீங்களா?
போங்க போங்க.
கல்யாணமே ஆகலன்னு சொன்ன குழந்தைங்க எப்படி வந்தாங்க?
ஏய் ஏய், நீ எப்படி இங்க வந்த? ஏய், நான் உனக்கு போன்ல பேசுறேன், போன்ல சொல்றேன்னு சொல்றேன்ல. ஏய் கேமரா கேமரா.
எனக்கு பதில் சொல்லு.
ஏய் கொன்னுடுவேன் உன்னை. வாய மூடு, வாய மூடு.
என்னைய அடிக்கிறீங்க? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அடிப்ப? பாரு, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாரு. பிள்ளைங்களுக்காக தானே என்ன அவாய்ட் பண்ற?
ஏய் ஏய், அவங்க எதுவும் பண்ணிடாத. ஐயோ ராட்சசி. ஏய் ஐயோ, என் பிள்ளைங்க, நான் பெத்த பிள்ளைங்க. ஏய், என் பிள்ளைங்களை போய், என் உயிரடி அவங்க, என் கண்முன்னே அவங்க கொன்னால சாவடி. ஓ காட். ஐயோ ஐயோ, ஜெசி, என் செல்லம் ரெபேக்கா, என்ன மன்னிச்சு ரெபேக்கா. உன் குழந்தைங்களை நான் தான் கொன்னுட்டேன். I'm sorry Rebecca.
ஹே, நீ யார் முதல்ல? உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. நான் எங்க இருக்கேன்?
ஷோ, கத்தாத, குழந்தைங்க எந்திரிச்சிருவாங்க.
குழந்தைங்களா எங்க இருக்காங்க? ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாத.
நீ கண்ட கனவுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்?
எனக்கு கனவு வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ மந்திரவாதியா இல்ல பேயா? எனக்கு வேண்டாம்.
கைக்கு கிடைச்சதை தட்டி கழிச்சோன்னா நமக்கு தேவைப்படும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு அடையணும்.
நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்காவது புரியுதா? I believe in காட்னு சொல்றேன், அடுத்த நிமிஷம் ஐ ஹேட் காட்ங்கிற. உயிரோட இல்லாத உன் குழந்தைங்கள என் கண்ணு முன்னாடி தான் இருக்காங்கங்கிற. இவ்ளோ பெரிய வீட்ல தனி ஆளா, அதுவும் தனிமையில வாழ்ந்துட்டு இருக்க.
தனிமை உனக்கு பயமா இருக்கலாம், அதுக்கு பேரு மோனோபோபியா. அதான் உனக்கு அந்த பயங்கர கனவு வந்திருக்கு.
எனக்கு மோனோபோபியா இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? இது வரைக்கும் நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. இப்ப நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமானு நீ பேசுறது புரியாம தவிக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, எனக்கு மோனோபோபியா இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ உன் குழந்தைங்க செத்து போனதும் அந்த அளவுக்கு உண்மை.
Stop it. இன்னொரு முறை என் முன்னாடியே என் குழந்தைங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லாத. கடவுள் என்னை கேலி பண்றது எனக்கு போதும். கடவுள் என்கிட்ட இருந்து பிரிச்ச என் குழந்தைகளை நானே கூட்டிட்டு வந்துட்டேன். என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் என் குழந்தைங்க என் கூட தான் இருப்பாங்க. என்கிட்ட இருந்து அவங்கள பிரிக்க முடியாது.
I'm sorry, I'm totally confused. எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா?
இது தண்ணி தான். ஆனா இதுல ஒருத்தர் பிரஷர் இருக்குன்னு தெரிஞ்சு பவரை கண்டுபிடிச்சாரு. இன்னொருத்தருக்கு ஹைட்ரஜன் தெரிஞ்சதால அணுகுண்டு கண்டுபிடிச்சாரு. இது ரெண்டுத்துக்கும் காரணம் நாம யோசிக்கிற விதம். நான் எப்பவுமே என் குழந்தைகளை பத்தி தான் யோசிப்பேன். என் குழந்தைகளும் என்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. என் குழந்தைங்க யார் கண்ணுக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவாங்க.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
வார்த்தைகளுக்கும் உருவத்துக்கும் சம்பந்தம் இல்லாம என் உணர்வுகளை பகிர்ந்துக்கிற சூப்பர் நேச்சுரல் பவர் மூலமா என் குழந்தைங்க கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். The power is called telepathy.
Telepathy?
Yes, it's called telepathy. உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய யோசனைகள், உதவிக்காக எதிர்பார்க்கிற உன்னோட கண்கள், இதெல்லாமே எனக்கு நல்லா தெரியும்.
I think என்னோட பிரச்சனைங்களுக்கு கூட சொல்யூஷன் டெலிபதி மூலமா கிடைக்குமா?
சூன்யத்துல இருந்த எனக்கு ஆசைய உண்டாக்குனதே இந்த உலகம்தான். இங்க எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் தீர்வு இருக்கு. நாம பாக்குற விதம் தான் எல்லாமே. நீ தனிமையில இருக்கன்னு உணர்றதுதான் பிரச்சனையே. ஒரு யோசனையோட நீ நட்பு பாராட்டினா அந்த யோசனையே உனக்கு துணையா மாறும். நீ செய்ய வேண்டியது தாட்டோட ஃப்ரெண்ட்ஷிப். இதுக்கு தேவை உனக்கு பயிற்சி. இது ரெண்டும் இருந்தா உனக்குள்ள இருக்கிற ஒருத்தி உனக்கு நிச்சயம் அறிமுகமாவா. சோ தாட்டோட டிராவலிங் த்ரூ டெலிபதி முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய நம்ம உணர்வுகளுக்கு திரும்பவும் உயிர் கொடுக்கக்கூடியது.
என்னால இது முடியல. இதுல அர்த்தம் இருக்கலாம், ஆனா எனக்கு அர்த்தம் புரிய மாட்டேங்குது. I am sorry. Please வாயை திறந்து ஏதாவது பேசுங்களேன். உங்களை தானே கேக்குறேன்.
படிக்க முடியலன்னு அதை தூக்கி போட்டது நீதான். மறுபடியும் வந்து எப்படி படிக்கிறதுன்னு கேக்குறதும் நீதான். ஒரு நாளைக்கு 1000 யோசனைகள் வரும். அந்த யோசனைகள் உன்னோட மனசுக்குள்ள வரும்போது அதை முடிவு பண்ண வேண்டியதும் நீதான். நீ பிரச்சனையில இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் உனக்கு பிரச்சனையா தான் தெரியும். ஆனா பிரச்சனைக்கு முன்னாடி சொல்யூஷன் பத்தி யோசிக்க ஆரம்பி. உனக்கு இப்ப தேவை அதுதான்.
Take care.
Bye.
Bye. என்னடா அவ வரமாட்டேன் சொல்லிட்டா?
அவங்க கூட நெருக்கமாயிட்டால யூஎஸ் போற வரைக்கும் இங்க தான் இருப்பாளாம்.
ஆஹா மச்சி, அடுத்த பிளான் என்ன? டிசைன் வாட்ஸ்அப்ல வந்தது தானே? தெரியும் தெரியும். மச்சான், சென்டருக்கு போய் டாக் எப்படி இருக்குன்னு பாரு.
என்ன டிசைன் உளர்ற?
பார்த்து சொல்றா.
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
நம்மளோட பெருமெல்லாம் உலகம் ஃபுல்லா பரவுதில்ல. ஒரு 25,000 ரூபாய் பட்ஜெட்ல மியூசிக் கிராபிக்ஸ்ல ஒரு பட்ஜெட்ல பண்ண சொல்லுப்பா. உன் ஆளு பேரை போட்டு ஒரு thanks card போட்டுருப்பா. Okay bye.
டேய், என்ன டிசைன்டா?
நம்மளுடையது தான். ரெஸ்பான்ஸ்லாம் செம்மையா இருக்குப்பா.
என்ன
என்னது எனக்கு தெரியாம யாரா பண்ணது?
யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. நான் தான் கிரியேட்டிவிட்டியா பண்ண வச்சிருக்கேன். ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு 5000 லைக்கு.
அப்படியா?
5000 லைக்ஸா?
எங்க காட்டு.
பாரு, இது சும்மா ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சரை பார்த்து நான் அசந்துருவேன். இதுக்கப்புறம் என் லைஃபே செட்டில் தான்டா.
இதெல்லாம் என்னடா கூத்து?
இங்க குடு.
நீங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன சேனல்ல வேலையை பார்த்துட்டு என் பேரை சொல்லிட்டு வாழ்ந்துட்டு போங்க. நான் பாட்டுக்கு என்னோட ஹீரோ வேலையை பார்த்துட்டு போறேன்.
போடா லூசு, இதை யாரா கேட்டு போட்ட?
டேய் டேய் சாய், இத முதல்ல புடி.
நீ யாரா இதெல்லாம் போடுறதுக்கு?
அது அவ தலையில் தான் எப்படியாவது போட்டு விடு. அவன் எங்க வேணா அப்லோட் பண்ணிக்கிட்டோம். நம்ம வருஷம்ல இவன் கிடையாது. அவனோட வருஷம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவன் பொழப்பு நாய் பொழப்பு தான். நான் சொல்றத கேளு. அந்த பொண்ணு சூப்பரா நடிச்சா. அந்த பொண்ணு மட்டும் கரெக்டா ட்ரை பண்ணா பெரிய ஹீரோயின் ஆவா.
அட போடா.
பிரபல மலையாளம் ஹீரோயின் ஸ்வாதியா? டேய், நம்ம ஸ்வாதிடா. டேய், அவ உண்மையிலேயே மலையாளத்துல பெரிய ஸ்டார் ஹீரோயின்டா.
அப்படியா?
என்னடா சொல்ற? பெரிய ஹீரோயினா?
டேய்
எங்க கூட பாக்குறேன்.
ஏய் குடுறா குடுறா, நான் பாக்குறேன்டா.
டேய் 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 டேய், புட்றாத, பேப்பர் போதுடா, புட்றா.
ஏய், அவ்வளவு பெரிய ஹீரோனி எப்படா நம்ம ஷார்ட் பிலிம்ல நடிச்சா?
புடி புடி, மொத பேப்பர் புடி.
அச்சச்சோ, ஃபுல்லா ஈரம் ஆயிடுச்சுடா.
அவ எப்படி நம்ம கூட நடிக்க ஒத்துக்கிட்டா?
என்ன பார்த்து மயங்கிட்டாடா.
என்னது?
நடுராத்திரில ஃபோன் பண்ணி உங்க ஷார்ட் பிலிம்ல நடிக்கிறேன்னு சொன்னது எதுக்குடா? என் அழகுல மயங்கிதான்.
டேய், முதல்ல அவளுக்கு ஃபோன் பண்றா.
சரி, ஒரு நிமிஷம்.
ஒத்துக்க மாட்டானுங்களே.
பயம் முள்ளா மாறி உன் கண்ணை குத்தணும்னு நினைச்சா தைரியம் அதை கண்ணு முன்னாடியே மறைச்சிடும். அந்த நிமிஷம் நீ வெளியே வந்துட்டதா கணக்கு.
Yay! Yes, I did it. <laughs> Thank you. இப்ப எனக்கு லைட் தேவையில்ல.